ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அமைச்சரவையில் முக்கியமான மூத்த அமைச்சரான ponmudi அவர்களுடைய மருமகள் அவர்கள் செய்த ஒரு செயல் தற்போது அவங்களுக்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அவங்களுடைய குடும்பத்தில் இருந்து சில ரகசியமும் வெளியாகியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழக அமைச்சரவையில் முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய ponmudi அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு டி எடையார் அப்படின்ற ஊரில் விழுப்புரம் மாவட்டத்தில் பிறந்தாங்க. இவங்களுடைய உண்மையான பெயர் தெய்வ சிகாமணி ஆகும். கந்தசாமி மற்றும் மரகதம் அப்படின்றவங்களுக்கு மகனாக இவங்க பிறந்தாங்க. இவங்களுக்கு நான்கு சகோதரர்கள் மற்றும் மூன்று சகோதரிகள் இருக்காங்க. இவங்க தன்னுடைய முழு பள்ளி படிப்பையும் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் தான் முடித்தாங்க. அதற்கு பிறகு தன்னுடைய பட்டப்படிப்பை இவங்க அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் முடித்தாங்க. ponmudi அவர்களுடைய பெற்றோர் இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ponmudi அவர்களோடு பிறந்த அனைவருமே பட்டப்படிப்பை முடிச்சிருக்காங்க. அதே போல் ponmudi அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்ததுக்கப்புறம் இவங்க வரலாறு, அரசியல் மற்றும் பொதுத்துறை நிர்வாகம் ஆகிய துறையில் முதுநிலை பட்டமும் வரலாற்றில் முனைவர் பட்டமும் பெற்று சில காலம் இவங்க பேராசிரியராக பணியாற்றினாங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினாறு வருடம் இவங்க அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இவங்க பணியாற்றியிருக்காங்க. இவங்க பேராசிரியராக பணியாற்றும் போது அவ்வப்போது தனக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் இவங்க பார்த்தீங்கன்னா திக கட்சியின் மீது இருந்த ஆர்வத்தின் காரணத்தினால திகாவின் பொதுக்கூட்டங்கள் நடைபெறும் போது அந்த கூட்டத்தில் இவங்க மேடை பேச்சாளராக பங்கேற்றிருக்காங்க. அதன் மூலமாக இவங்க திக கட்சியின் முக்கியமான ஒரு உறுப்பினராக மாறி அந்த கட்சியின் தலைவரான கி வீரமணி அவர்களுக்கு மிக நெருக்கமாக மாறியிருக்காங்க. இதன் மூலமாக இவங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் கலைஞர் அவர்களுடைய கவனத்தையும் ஈர்த்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கலைஞர் அவர்கள் மூன்றாவது முறையாக முதலமைச்சராக பதவியேற்ற போது இவங்க விழுப்புரம் மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் முறையே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சரவை பதவி டாக்டர் கலைஞர் அவர்களால் வழங்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் ponmudi அவர்களுக்கு கௌதம் சிகாமணி மற்றும் அசோக் சிகாமணி அப்படின்னு இரண்டு மகன்கள் வந்து இருக்காங்க. இதில் கௌதம் சிகாமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களை போலவே அதிகமான அரசியல் ஈடுபாடு கொண்டவங்க. இதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் தளபதி மக்கள் இயக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை துவங்கி இவங்க பல மக்கள் தொண்டுகளை செய்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ponmudi அவர்கள் அமைச்சராக இருந்தபோது தன்னுடைய மகனான கௌதம் சிகாமணி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் ஐந்து செம்மண் குவாரிகளை திறப்பதற்கு முறையான அனுமதியை பெற்றுக் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த ஐந்து செம்மண் குவாரிகளிலும் சட்டத்திற்கு புறம்பாக அதிகப்படியான செம்மண் எடுக்கப்பட்டதாக அவங்க ஆதாரத்தோடு நிரூபித்தாங்க. இதனால் கௌதம் சிகாமணி அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டது. அதே போல் ponmudi அவர்கள் மீதும் அப்போது சொத்து குவிப்பு வழக்கு நிறு நிறுவப்பட்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல் இவருடைய மற்றொரு மகனான அசோக் சிகாமணி அவர்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக தற்போது பதவி வகிக்கிறாங்க. இவருடைய முதல் மகனான கௌதம் சிகாமணி அவர்களுடைய மனைவி கவிதா அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி பட்டம் பெறுவதற்காக கோயமுத்தூரை சேர்ந்த பிரபு அப்படின்றவங்க கிட்ட இவங்க சட்டவிரோதமாக ஐந்து லட்சம் ரூபாயை லஞ்சமாக கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு அந்த பிரபு அப்படின்ற ஒரு நபர் ஒரு ஏமாற்று பேர்வழி அப்படின்ற விஷயம் தெரிய வரவே இவங்க இது தொடர்பாக எஸ்பி அலுவலகத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் வெளியே கசிய பார்த்தீங்கன்னா அமைச்சருடைய மருமகளே தற்போது இது போல சட்டத்திற்கு புறம்பாக ஜனாதிபதி அவார்டை பெறுவதற்கு லஞ்சத்தை கொடுக்கலாமா அப்படின்னு கேள்வி எழுப்ப அந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக வெடிச்சுது. தற்போது இது பார்த்தீங்கன்னா ponmudi அவர்களுடைய குடும்பத்தின் மீது மிகப்பெரிய ஒரு அவப்பெயரையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.